வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அலுவலகங்களுக்காக மக்கள் இல்லை எனவும் மக்களுக்காகத்தான் அலுவலகங்கள் இருக்கின்றன என்பதனை அரசாங்க பணியாளர்கள் நினைவிலிருத்தி இந்த அரசாங்கத்தின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த ஒத்துழைக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்களமும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகமும் இணைந்து நடத்தும் சமூக பராமரிப்பு நிலைய திறப்பு விழா நேற்றைய தினம் காலை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் அருகே நடைபெற்றது. சமூக பராமரிப்பு நிலையத்தின் பெயர் பலகையை ஆளுநர் திரைநீக்கம் செய்து வைத்தும் நாடாவை வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து வடக்கு மாகாண மகளிர் விவகார அமைச்சின் மகளிர் மாண்பகம் இணையதளத்தையும் ஆரம்பித்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றிய ஆளுநர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத குழு இன்னமும் அனுரகுமாரவுடன் உள்ளதாகவும் அதனை கூறுவதற்கு தாம் பயப்பட வேண்டுமா எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். சிறையிலிருந்து பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தில் பலர் முஸ்லிம் தீவிரவாதத்தை வளர்ப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளதாக கூறிய அவர், இலங்கையில் செயல்படும் பல இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்தார். பொதுபல சேனா அமைப்பு யாரையாவது ஒப்பந்தம் செய்திருந்தால் அதை நிரூபிக்க அரசாங்கத்திற்கு சவால் விடுவோம். ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை முன்பே தெரிந்திருந்தார். ஆனால் அந்த எச்சரிக்கை புறக்கணிக்கப்பட்டதாக ஞானசார தேரர் தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்பே பேராயர் தன்னை சந்தித்து நீண்ட விவாதங்களை நடத்தியதாகவும் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்து எச்சரித்ததாகவும் ஆனால் அந்த எச்சரிக்கை புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தாக்குதலுக்கு முன்பே நாங்கள் அவரை சந்தித்து அவருடன் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தினோம். ஆனால் அவர் எங்கள் எச்சரிக்கைகளை புறக்கணித்து விட்டார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் தாக்குதல் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க எங்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. உளவுத்துறை நிறுவனங்களால் கூட அணுக முடியாத பல இரகசிய தகவல்களை நாங்கள் பெற்றுள்ளோம். இந்த தாக்குதல் குறித்து இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நான் எச்சரித்து வருகின்றேன். அந்த நேரத்தில் நான் சம்பந்தப்பட்ட அரசாங்க தலைவர்களுக்கு பதினேழு கடிதங்களை அனுப்பினேன். நாட்டில் வேறு பல தீவிரவாத குழுக்கள் தோன்றுவதற்கு குறித்தும் நான் கவலை தெரிவித்தேன். கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்தின் கீழ் நிறுவப்பட்ட ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற ஜனாதிபதி செயலணி மூலம் தொடர்ச்சியான மத தீவிரவாத குழுக்கள் பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் கண்டுபிடித்தோம். அரசாங்கத்தின் எந்த உதவியும் இல்லாமல் இந்த தகவல்களை அனைத்தையுமே நாங்கள் சுயாதீனமாக சேகரித்தோம். நாட்டின் இன ஒருமைப்பாட்டையும் பாதுகாக்கும் நலனுக்காக நாங்கள் அதனை செய்தோம். நாங்கள் இறுதியாக அறிக்கையை சமர்ப்பித்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் இவ்வாறு தெரிவித்தார் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர். தங்களது கொள்கை பிரகடனத்துக்கு அமைய பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான குழு நிலை விவாதம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதில் பங்கேற்று கருத்துரைத்த போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அன்றாட பணிகளை முன்கொண்டு செல்வதில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. இதுவரையில் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்ற போர்வையில் இனவாதமும் அடிப்படைவாதமும் காணப்பட்டது. எனவே நாட்டில் மீண்டும் இனவாதத்தையும் அடிப்படைவாதத்தையும் தலை தூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. தற்போது பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் கருத்துரைக்கப்படுகிறது. அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாக உள்ளது. எனினும் நாட்டின் தற்போது இடம்பெறுகின்ற திட்டமிட்ட குற்ற குழுக்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான தனியொரு சட்டம் இல்லை. இருப்பினும் அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக புதியதொரு சட்டம் உருவாக்கப்பட வேண்டும். எனவே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேயே நாங்கள் கூறியுள்ளோம். இதன்படி திட்டமிட்ட குழுக்களை கட்டுப்படுத்துவதற்காக புதியதொரு சட்டத்தை உருவாக்கி அதனூடாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டு ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது பல தசாப்தங்களாக மக்களின் கோரிக்கையாக உள்ளது. அதனை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போன்று திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய தரப்பினரை கட்டுப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு குற்றங்களை செய்வதற்கு பாதாள உலக கோஷ்டியினரை பயன்படுத்திக் கொள்வதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பாதாள உலக கோஷ்டியினரும் போதைப் பொருள் வர்த்தகர்களும் அரசியல்வாதிகளுடனேயே அதிகமாக தொடர்புகளை பேணி வந்தன. அரசியல் அதிகாரத்தை வைத்து இவர்கள் கடந்த காலங்களில் செயல்பட்டு வந்துள்ளன. மறைந்த ஜனாதிபதி ஜி ஆர் ஜெயவர்தனா கோணாவல சுனிலை பயன்படுத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதியின் வீட்டின் மீது கல்லெறிந்தார். மறைந்த ஜனாதிபதி ஆர் பிரேமதாசா ஊடகவியலாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்தி கொலை செய்ய பாதாள உலக கோஷ்டியினரை பயன்படுத்தினார். ரிச்சர்ட் சொய்சாவின் கடத்தல் கொலை தொடர்பில் எடுத்துரைக்கும் ராணி திரைப்படம் இந்த நாட்களில் திரையிடப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த படத்தை பகிரங்கமாக சென்று பார்வையிட முடியாவிட்டாலும் இரகசியமாக சரி சென்று பாருங்கள். அப்போது தந்தை ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் என்ன செய்தார் என்பதனை அறிந்து கொள்ள முடியும் என பிரதி அமைச்சர் வட்டகல கூறினார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா தனது ஆட்சி காலத்தில் நாவல நிகாலை பயன்படுத்தி பாதாள உலக செயல்பாடுகளை மேற்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஜூலம்பிடிய அமர மற்றும் வம்பூட்டாவுடன் தொடர்பை வைத்திருந்தார். ஜூலம்பிடிய அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்தார் என்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தோ தீபத் எல்லை அருகே உள்ள உத்தரகாண்டில் திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் ஐம்பத்தி ஏழு ஊழியர்கள் பனிச்சரிவில் சிக்கியுள்ளனர். பனிச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்பு குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதில் பத்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எஞ்சியவர்களை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியை பாராட்டியுள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பிரித்தானியா பிரதமர் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி மீது தனக்கு மிகுந்த மரியாதை இருப்பதாகவும் அவர் மிகவும் துணிச்சலான நபர் என்றும் கூறினார். இருப்பினும் டொனால்ட் ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்பு உக்ரைன் ஜனாதிபதியை ஒரு சர்வாதிகாரி என்று அழைத்திருந்தார். பிரித்தானியா பிரதமரான கலந்துரையாடலை தொடர்ந்து எதிர்காலத்தில் தனது நாட்டிற்கு உக்ரைன் கனிம வளங்களை பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி கையெழுத்திடுவார் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.